வணக்கம். சென்னை நந்தனத்தில் இருக்க YMCA மைதானத்தில் இந்த புத்தக திருவிழா ஆனது கோலாகலமாக நடைபெற்றுட்டு இருக்குன்னே சொல்லலாம். இதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 27லேருந்து ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் இந்த புத்தக திருவிழா நடக்குது. கிட்டத்தட்ட 900க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இங்கே இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா 30,000க்கும் மேற்பட்ட புதிய வகை புத்தகங்களை அறிமுகம் செய்கிறாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இங்கே பேச்சு போட்டி, அப்புறம் ஓவிய போட்டி, இதெல்லாம் சிறு குழந்தைகளுக்காக நடத்துறது வழக்கம். இன்னும் சொல்லணும்னா இங்கே ஒவ்வொரு நாளைக்குமே கருத்தரங்கம் இந்த மாதிரியான ஸ்பெஷல் நடந்துட்டு இருக்கு. இப்போ பர்டிகுலராக இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா Vijayabharatham அப்படின்ற புக் ஸ்டாலில் தான் இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இங்கே வந்துட்டு வெளிவராத சில உண்மைகளை புத்தகமாக்கி வித்துட்டு இருக்காங்க.
நான் இந்த Vijayabharatham பிரசுரத்தினுடைய பதிப்பாசிரியராக இருக்கேன். நம்முடைய இந்த பதிப்பகம் 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பதிப்பக பணியை நாம் செய்துட்டு வரோம். குறிப்பாக இந்த புத்தக காட்சியில் நாம் 25லிருந்து 30 வருஷம் மேலாகவே நாம் பங்கேற்று வருகின்றோம். சென்னை மட்டும் இல்லாமல் பல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையும் நம்முடைய இந்த புத்தக காட்சியில் நம்முடைய பங்களிப்பு இருக்கும். குறிப்பாக நம்முடைய புத்தகங்கள்ங்கிறது தேசம், தர்மம், பண்பாடு இந்த மூன்று மையமாக வச்சு தான் நம்முடைய எல்லா புத்தகங்களும் இருக்கும். குறிப்பாக பாரத தேசத்தினுடைய பெருமைகள், தமிழ்நாட்டினுடைய சிறப்புகள், இந்த நாட்டில் இந்த நாட்டினுடைய உண்மையான வரலாறு பல ஆண்டுகளாக மறைக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களெல்லாம் நம்ம வருகின்ற இன்றைய தலைமுறை, அது தவிர வருகின்ற தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வோடு நாம் இந்த புத்தகங்களை கொண்டு வந்துட்டுருக்கோம். இது எல்லா தரப்பு மக்களுக்கான புத்தகங்களும் இதில் இருக்குது. பெரியவர்கள், வரலாற்று நிபுணர்கள், மாதர்கள், அதாவது பெண்கள், மாணவர்கள், குழந்தைகள், இளைஞர்கள் இப்படின்னு எல்லா தரப்புகளுக்குமே நம்முடைய இந்த விஷயம் அவரவர்களுக்கு போய் சேர வேண்டிய அளவில் அந்த புத்தகங்கள் நாம் பதிப்பிச்சுட்டு வரோம். இந்த வருடம் குறிப்பாக சில முக்கியமான புத்தகங்கள் நாம் போட்டிருக்கோம். அதில் ஒரு புத்தகம் அந்த 15 நாட்கள் அப்படின்னு அந்த புத்தகத்தினோட பேர். ஆகஸ்ட் 1லிருந்து 15 வரை நடந்த பல சில அரசியல் நிகழ்வுகள் என்னென்ன, அதனுடைய உண்மை தன்மை என்ன, இன்னைக்கு நாம் சுதந்திரம் பெற்றோம் அப்படிங்கன்னு சொல்லிட்டு இருந்தா கூட அந்த முழுமையான சுதந்திரம் நமக்கு இருக்கா, அந்த பல கேள்விகளுக்கான ஒரு காரணமாக அந்த ஊற்றாக அந்த 15 நாள் இருந்திருக்கு. பல முடிவுகள் வந்து சரியாக எடுக்காமனால அதனால் இந்த நாட்டினுடைய இன்றைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. அதை பற்றின ரொம்ப விரிவான பல தகவல்களை அந்த புத்தகத்தை நாம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வருடம் வந்து மாதா அகல்யாபாய் ஹோல்கர் அவங்களுடைய 300வது நூற்றாண்டு வருடம் இது. அதனால் சிறப்பாக அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, ரொம்ப சாதாரணமான ஒரு பின்னணியில் பிறந்த ஒரு பெண்மணி ஒரு ராஜ்யத்தினுடைய மருமகளாக வந்து அதுலேயும் பல சவால்களெல்லாம் சந்தித்து மிக அருமையான ஒரு ராஜ்யத்தை நடத்தி, அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் அந்த சமயத்தில் முகலாயர் காலத்தினால இடிக்கப்பட்ட பல கோயில்கள், முக்கியமான நம்முடைய வழிபாட்டு தலங்களெல்லாம் வந்து திரும்ப சீரமைச்சு அதை புனர் நிர்மாணம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு அவங்க அளிச்சிருக்காங்க. அதனால் அகல்யாபாய் ஹோல்கர் மிக முக்கியமான ஒரு புத்தகமாக இருக்குது இந்த வருட புத்தகங்களில். ஆனால் குறிப்பாக நம்முடைய ஒரே நோக்கம் என்ன, இந்த புத்தகங்கள்னால இளைஞர்கள், மாணவர்கள், அது தவிர இந்த நாட்டினுடைய வரலாறு இதெல்லாம் சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்கணும் மக்களுக்கு. அதன் மூலமாக மக்கள் வந்து இதை வந்து ஒரு உத்வேகமாக எடுத்துட்டு அவங்களும் இந்த நாட்டுக்கு நல்ல முறையில் பணிபுரியணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு தான் நம்முடைய பதிப்பக பணி நடந்துட்டுருக்கு. அதனால் இந்த புத்தக காட்சியில் 48வது சென்னை புத்தக காட்சியில் இந்த அருமையான புத்தகங்களாக நம்முடைய புத்தக அரங்கில் இருக்குது. நம்முடைய புத்தக அரங்கத்தினுடைய எண் வந்து 73, 74. அவசியம் வாசகர்கள்லாம் வந்து நம்முடைய புத்தகங்களை வாங்கி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு பயன்பெற்று நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கும் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கு நாம் இந்த பொறுப்பை எடுத்துக்கிறோம்னு கேட்டுக்கிறோம். இப்போ நம்முடைய பாடத்திட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்முடைய வரலாறுங்கிறது ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே. அப்போ அந்த வரலாறு சரியாக சொன்னால் தான் அந்த நாட்டை பற்றின சரியான கற்பனை இருக்கும். அப்போ அது அப்படிப்பட்ட கற்பனை சொல்லக்கூடிய பல புத்தகங்கள் இருக்குது. இந்த நாடு வந்து அடிமைப்பட்ட நாடுனே நம்ம மனதில் இருக்குது. அப்படி இல்லை, இந்த நாடு வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றிகளை பெற்ற ஒரு நாடு. நம்ம சிவாஜி மட்டும்தான் நமக்கு தெரியும், சிவாஜி மகாராஜா. அப்படி இல்லை, அலெக்சாண்டருங்கிற வந்து ஒரு கிரேக்க மன்னன் வந்து இந்த நாட்டை முதல்ல வந்து அடிமைப்படுத்தினாங்கிற எண்ணத்தோடய நம்ம இருக்கோம். அப்படி இல்லை, அலெக்சாண்டர் வீழ்த்தப்பட்டான். Actually Porus the Great, Rajaraja Cholan the Great அப்படிங்கிற விஷயம் தான் நாம மக்களுக்கு இங்கே சொல்ல வேண்டிய ஒரு முக்கியம் இருக்குது. அலெக்சாண்டர் the great இல்லை, அது இல்லை நம்முடைய நாட்டினுடைய பெருமை. ஸோ இந்த மாதிரி பல அரிய வரலாற்று தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக பாரத வரலாற்றில் 6 பொற்காலங்கள் அப்படின்னு வீர சாவர்கர் அவருடைய ஒரு சரிதத்தில் ஒரு புக்கு எழுதியிருக்காரு. அதை வந்து 6 epochs of glorious Bharat அப்படின்னு இங்கிலீஷில் இருக்குது. அதனுடைய தமிழாக்கம் நிறைய பேர் வாங்குறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல சவால்களான நிகழ்வுகள் நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு இந்துக்களுக்கு வந்து சரியான ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு நிலைமையும் இருக்குது. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குது, ஆரிய திராவிட மாயை அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது தமிழ்நாடுங்கிறது இந்த பாரதத்தோட இணைந்த ஒரு பகுதி இல்லை, அது என்கிற மாதிரி எண்ணத்தோடய இருக்கும். அப்படி இல்லை, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பல பேர் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த திராவிட மாயை அப்படிங்கிற புக்கு பல பேர் ரொம்ப விரும்பி வாங்கி பயன்பெறக்கூடிய ஒரு புத்தகம் அங்கே இருக்குது. அது தவிர தமிழர் புத்தகங்கள்னு ஒரு புக் இருக்குது. தமிழினுடைய இலக்கிய பல இலக்கிய கர்த்தாக்கள் எழுதின அந்த இலக்கிய கர்த்தாக்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி அந்த புக்கு நம்முடைய எழுத்தாளர் திரு சுப்பு அவங்க எழுதின அந்த தமிழர் புத்தகங்கள் ரொம்ப முக்கியமான புத்தகம். அந்த புத்தகம் வந்திருக்கு. சமீபத்தில் திரு க. பக்தன் அவங்க எழுதின ஒரு நூலகமே ஒரு புத்தகமாக அப்படிங்கிற புத்தகம், அதாவது தமிழ் இலக்கியத்தில் கிட்டத்தட்ட ஒரு 98 முக்கியமான இலக்கியங்கள் எல்லாத்துலேயும் ஒரே புத்தகத்தில் தொகுத்திருக்கும். அந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா அகத்தியத்திலிருந்து ஆரம்பித்து இப்போது சமீபத்தில் நம்முடைய பாலகுமாரன் எழுதின உடையார் வரை எல்லா முக்கியமான தமிழ் இலக்கியங்களிலும் அந்த புத்தகத்தில் தொகுத்து ஒரே புத்தகமாக, ஒரு 100 புத்தகம் இருந்தால் ஒரு நூலகமாக இருக்கும். அந்த 100 புத்தகத்தையும் ஒரே புத்தகத்தில் அழகாக தொகுத்து அவர் ஒரே புத்தகமாக கொடுத்துருக்காரு. அதனுடைய தலைப்பே ஒரு நூலகமே ஒரு புத்தகமாக. நிறைய பேர் ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய புத்தகம். இன்னும் எக்கச்சக்கமான அருமையான புத்தகங்கள்லாம் இருக்குது, சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. வாய்ப்பளித்தமைக்கு நம்முடைய இந்த ஜனம் டிவிக்கு மிக்க நன்றி. நமஸ்காரம்.